வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் மாடல், அதுவும் பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணுற மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் வந்து லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுகள் வந்து நான் வந்து மார்க் பண்ணிட போகிறேன். இந்த மொத்த ப்ளவுஸோட உயரமே பார்த்திங்கன்னா ரெடி அளவு பன்னிரெண்டு இன்ச்சு தான். நான் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு சேர்ப்போம்ல, அதோட சேர்த்து பதினாலு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அகலம் வந்து பத்து இன்ச்சு எடுத்திருக்கேன் தையலுக்கு. அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா விடுறது எல்லாம் சேர்த்து ஆம்குள் உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டரோட அளவு பார்த்திங்கன்னா தையல் எல்லாம் சேர்த்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த நெக்கோட உயரம் இருக்குது பாருங்கள், மேலேருந்து ஒரு எட்டரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீழேயும் ரெண்டரை இன்ச்சு அகலத்தில் ஒரு மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுட போகிறேன். இனிமேல் தான் நம்ம வந்து நெக்கை இதில் வரைய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மாடல் தான். புதுசாக தைக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக அந்த மாடல் வந்து தைக்கலாம். இப்போ நம்ம அந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதிலேருந்து இப்போ நம்ம வந்து ரவுண்ட் அழகாக வந்து வரைஞ்சிக்கிடலாம். இனி நம்ம மேலே இருந்து அப்படியே கொஞ்சம் உள் பக்கமாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே ரவுண்டு வர்ற மாதிரி அந்த வெளியில் கார்னர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து முடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். முதல்ல லைனிங்கில் தான் கட் பண்ணணும். லைனிங்கில் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து நல்ல கிளாத்தில் கட் பண்ணால் போதும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து நல்ல கிளாத்தில் கட் பண்ண போகிறேன். லைனிங்கோட அளவுக்கு சரியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் அந்த நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கிற மாதிரி கட் பண்ணணும். நான் கட் பண்ணியிருக்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ கட் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம வந்து நெக்கை தையல் போட்டு திருப்ப வேண்டியதான். இதில் கேன்வாஸ் எதுவுமே வைக்கலை, சிம்பிளாக தைக்கிற மாதிரி தான். இப்போ வந்து மேலே நல்ல கிளாத்துக்கு மேலே லைனிங் வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அந்த நெக்கோட அகலம் வந்து தையலுக்கு கால் இன்ச்சு தான். அந்த கால் இன்ச்சு தையலை அப்படியே வந்து வளைவாக கொண்டு வந்து கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நம்ம நிறுத்தி அழகாக தையல் போட்டு வெளியில் எடுக்கலாம். எனக்கு ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வந்தால் போதுங்க, ஒரு சிம்பிளான மாடல் வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வந்து ரெடி பண்ணலாம். லேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வரும். இந்த நமக்கு இந்த தைக்குக்கான டைமும் பார்த்திங்கன்னா நிறைய ஆகாது. சிம்பிளாக கழுத்தை வந்து நம்ம தையல் போட்டு திருப்பி விட போகிறோம். அதுக்கப்புறம் லேஸ் வந்து வச்சு தைக்கிற மெத்தடு தான். அதனால் குறைஞ்ச பட்ஜெட்டுக்கு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்தை சுற்றி தையல் போட்டதுக்கப்புறமா அந்தந்த வளைவுகள் எல்லாம் கார்னரில் கட் பண்ணி விட்டுடணும். இப்போ அப்படியே நம்ம வந்து திருப்பி எடுத்துடலாம். அந்த ரெண்டு கிளாத்தையும் சேர்த்துச்சு அந்த விளிம்பில் வந்து லைனிங் மேலே வரக்கூடாது, அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து விட்டுட்டு விளிம்புலேயே தையல் போட்டுடலாம். கார்னரில் நிறுத்திட்டு மறுபடியும் அப்படியே அந்த ரவுண்டு வர்ற மாதிரி தையல் போட்டு கொண்டு வரணும். நம்ம வந்து இது கேன்வாஸ் தைக்கலை, கேன்வாஸ் தைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ அப்படியே இந்த பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம தையல் போட்டுக்கக்கூடிய வளைவுகள் இருக்குல்லையே, அதை அழகாக எடுத்து விட்டுட்டு அப்படியே தையல் போட்டு மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சுக்கிடலாம். அடுத்தது எப்பவும் போல் நம்ம வந்து லைனிங் பக்கத்தில் திருப்பிட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி போட்டு எடுத்து வச்சுடுவோம். இந்த ஜாயிண்ட் தையல் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு சில பேர் வந்து ஜாயிண்ட் தையலே போடாமல் மற்ற வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து கண்டிப்பாக கிளாத் எங்கேயாவது சுருக்கம் அப்படி இப்படின்ட்டு நிற்கும். அதனால எப்போவுமே வந்து இந்த ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுடுங்க. ஜாயிண்ட் தையல் போட்டதுக்கப்புறமா நம்ம அந்த லைனிங்கை விட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இடுப்பு முதல்ல மடித்து தைச்சிடலாம். இடுப்பு ம மடித்து தைக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இடம் விட்டுருக்கோம். அந்த இடத்த வந்து அப்படியே ரெண்டு மடிப்பாக மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் காப்பர் கலரில் லேஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தில் காப்பர் கலர் தான் வந்திருக்கு, அதனால காப்பர் கலர் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இந்த லேஸோட அகலம் பார்த்திங்கன்னா கால் இன்ச் அளவுக்கு இருக்கும். முதல்ல அந்த கீழே இருக்கக்கூடிய ரவுண்டு இருக்கு இல்லையா, அதில் அந்த இடது பக்கம் கார்னர்லேருந்து ஒரு கொஞ்சமாக அந்த கார்னர் விட்டு மேலே நிற்கிற மாதிரி லேஸ் வச்சுட்டு தையல் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கமும் கொஞ்சமாக விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். அப்படியே மறுபடியும் அதை திருப்பி கொண்டு வந்து ரிவர்ஸில் இன்னொரு தையல் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக போட்டு எடுத்துடலாம். மறுபடியும் அதிலேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு இன்னொரு லேஸ் வந்து வைக்க போகிறேன். அந்த லேஸ் வந்து முதல்ல ஒரு பொசிஷனில் வச்சுருப்பேன், இப்போ வந்து ஆப்போசிட் பொசிஷனில் வச்சுட போகிறேன். அது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்று இங்கே கீழே பார்த்துருக்கோம், ஒன்று மேலே பார்த்துருக்கோம். அந்த வளைவுகள் வரக்கூடிய இடம் உங்களுக்கு லேஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும் இல்லையா, ஒரு பக்கம் வந்து நேரே இருக்கும், ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சம் வளைவு வளைவாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி நான் வந்து வச்சிட போகிறேன். அதே மாதிரி தான் அது எந்த அளவுக்கு வருதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இறக்கி அந்த லேஸோட அளவுக்கே இதையும் நான் வந்து வச்சு தைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அங்கே நிற்கக்கூடிய நூலெல்லாம் கட் பண்ணி எடுத்துடுவோம். இனி வந்து இப்போது நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து லேஸ் வந்து வச்சு தைக்கணும். அதே மாதிரி நம்ம முதல்ல எப்படி தைச்சோமோ அதே பொசிஷனில் லேஸ் வந்து விளிம்பை ஒட்டி வச்சிட போகிறேன். இப்போ இந்த கார்னர் பகுதியில் லேஸ் வந்து அப்படியே வந்து நம்ம விட்டுருந்தோம் பாருங்க, கட் பண்ணி விட்டுருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலேயே இந்த லேஸ் கவர் ஆகி வரணும். இடுப்பு பகுதி வரைக்கும் கொண்டுட்டு வந்து தையல் போட்டாச்சு. அப்படியே ரிவர்ஸில் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிட்டு போகிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் இப்போது நம்ம இடுப்பு பகுதியில் அந்த லேஸ் வந்து தச்சு முடித்தோம் பாருங்க, அது ரெண்டு பக்கமுமே ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத இந்த கிளாத்தை வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ஒன்று மேலேயும் ஒன்று கீழே இருந்திருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இதில் இடுப்பு பகுதியிலேருந்தே அப்படியே வந்து ஆரம்பிச்சிட்டு இதில் நம்ம அந்த லேஸ் வந்து கொஞ்சம் அப்படி தையல் முடிக்காமல் விட்டுருந்தோம் பாருங்க, அந்த பிசுரெல்லாம் இருக்கிற மாதிரி, அதுக்கு மேலேயே கொண்டுட்டு வரணும். கொஞ்சம் பிசுறு வெளியில் தெரிகிற மாதிரி இருந்தது, அதனால் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அப்படியே தையல் போட்டு மேலே வரைக்கும் கொண்டு வந்து இந்த லேஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து அந்த ஷோல்டர்லேருந்து வச்ச லேஸ் வந்து ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு லேஸை தான் வச்சுருக்கோம். நம்ம சென்டரில் வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு லேஸ் ஆட்டு, அதே மாதிரி இன்னொரு லேயர் வந்து வச்சுக்கிடலாம். இப்போ இந்த லேஸ் வந்து எந்த பொசிஷனில் வச்சுருக்கோமோ அதே ஆப்போசிட் பொசிஷனில் இன்னொரு லேஸ் வந்து வச்சு விடுவோம், அரை இன்ச்சு கேப்பில். இதே மாதிரி நம்ம வந்து அப்படி இடுப்பு பகுதி வரைக்கும் கொண்டுட்டு வந்து கட் பண்ணி எடுத்துடுவோம். எப்போவுமே வந்து லேஸ் தைக்கும்போது ரெண்டு ரெண்டு தையல் கண்டிப்பாக போடணும். சின்ன லேஸாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அப்போ தான் அது வந்து எங்கேயாவது வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் அப்படி ஒரு மாதிரி நெளியாமல் நல்லாயிருக்கும். இப்போது இந்த பகுதியிலையும் வந்து நம்ம இப்போ இடுப்பு பகுதியிலேருந்தே ஆரம்பித்து மேலே ஷோல்டர் வரைக்கும் கொண்டு வந்து முடித்து எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த லேஸ் வந்து வளைவுகள் வரக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சம் லூஸ் விட்டு தைக்கணும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இழுத்து பிடிச்சி தைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா கிளாத்து வந்து ஒரு மாதிரி நெளிஞ்ச மாதிரி ஆகிரும். இப்போ நம்ம வந்து ரெண்டு பக்கமுமே இந்த லேஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம எப்போவுமே வந்து ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா பின்பகுதியில், அந்த டாட் வந்து பிடிச்சி எடுத்துடலாம். இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால டாட்டோட சைஸும் கொஞ்சம் சின்னதாகவே தான் நான் பிடிச்சி எடுத்திருக்கேன். டாட் வந்து பிடிச்சி ரெண்டு பக்கமும் எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கழுத்தை மொத்தமாக தச்சு முடித்தாச்சு. இதில் உங்களுக்கு ரோப் வைக்கணும் அப்படின்ட்டு விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த கஸ்டமருக்கு நான் வந்து ரோப் வைக்கலை, அதனால நான் இந்த மாதிரி வந்து தச்சு முடிச்சிருக்கேன். எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு சிம்பிளாக தைக்கக்கூடிய மாடல், அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.